போட்டு.
நாங்க இங்க
அப்பா அப்பா குட்டி போட்டு போறேன்.
இந்த லைஃப் ஜாக்கெட்லாம் தருவாங்க. இன்னைக்கு அப்படி தந்த மாதிரி தரல. லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு தான் வந்து போவோம். ஒரு நல்ல செப்பரேட் ஒரு சீட் கிடைச்சிருக்கு. நல்ல சீட். அப்புறம் மக்கள் எல்லாம் அங்க இருக்காங்க பாருங்க. போட்ல போட்ல எவ்வளவு மக்கள் இருக்காங்க. செல்லக்குட்டியா பாரு. நான் இருக்கேன், பிள்ளைய பிடிச்சிக்க. நீங்க பிள்ளைய பிடிச்சிக்க. இந்தாங்க, இங்க இருந்தே காட்டுங்க.
அங்கே அங்கே வா.
தண்ணி பாரு. சோப்பா வர வர.
கட் பண்ணவா?
ஆ கட் பண்ணிட்டு அங்க போய் போடுங்க.
ஆமா, இல்லைன்னா லைவ்.
மண்டபத்தை காட்டுங்க.
ஆ.
விவேகானந்த பாறை வந்தாச்சு, விவேகானந்த பாறை வந்தாச்சு. பாருங்க மக்கள் எப்படி இறங்கி விவேகானந்தர் எவ்வளவு கம்பீரமா நிக்கிறார் பாருங்க. கண்ணாடி பாலம் தெரியுது. முந்திலாம் பாலம் கிடையாது, நடந்து போற மாதிரி இருக்கும். இப்ப பாருங்க எவ்வளவு மக்கள் நிக்கிறாங்க. எல்லாரையும் பாருங்க. ரோட்டு இந்தியா, இந்தியர்கள், வெளிநாட்டு மக்கள் கூட இருப்பாங்க. எல்லாருமே வந்து இதை பார்வையிட வருவாங்க. பாருங்க, இல்ல ஆன்லைன் தர்ஷன் கூப்பனும் இருக்கு போல. ஸ்பெஷல் என்ட்ரி முந்திலாம் ஒரே டிக்கெட் தான், இப்ப வந்து ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் போட்டிருக்கு.
जहाज पकड़े ला उतर के जा रहल छै, ओहि पार जेबै, भीड़ लागल छै। देखियौ।
இப்போ போட்டுக்கு தனி டிக்கெட், இதுக்கு தனி டிக்கெட். இங்கேயே அப்படிதான் இது பண்ணுவாங்க. இந்த பாருங்க போட்டு பாருங்க. ஒரு போட்ல கொண்டு நம்மளை இறக்கி விட்டாங்கன்னா அப்புறம் அதே போட்டு இங்க இருக்கிற மக்களை கூட்டிட்டு போகும். இங்க இருந்து பார்த்தா ஆனா பகவதி அம்மன் டெம்பிள் கடற்கரையில தெரியுது பாருங்க. பகவதி அம்மன் டெம்பிள், அந்த காந்தி மெமோரியல்லாம் நீட்டா தெரியுது. கலங்கரை விளக்கம் தெரியுது தூரத்துல.
சரி.
என்னத்த தொப்பி நல்லா காத்தடிக்கும்ல பாப்பா. செருப்பங்க கழட்டணும்.
அந்த போட்ல இருக்கு, அந்த போட்ல இருக்கு.
இப்ப அந்த அந்த போட் போதா? இப்ப இல்ல. ஆமா, அததான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அங்க போய் இறங்க மாட்டோம்ல, போயிட்டு அப்படியே வர்றது இல்ல.
இவங்க உங்க ஸ்கூல்ல படிச்சாங்களா?
அதான் சொல்றேன்.
கிளாஸ்மேட்டா?
எனக்கு தெரியல, நான் பார்த்தது எனக்கு.
இவளும் அங்கதானே படிச்சா?
சரி, thanks, போயிட்டு வரோம். இதான் உங்க போட்டு. அந்த போட் பேர் என்ன? இது பொதிகை. இது பொதிகை. இப்ப இதுல ஏறுவாங்க. சரி.
கன்னியாகுமரி. ஆ, கேந்திரில் ஒர்க் பண்றவங்க எங்களுக்கு. அலை எப்படி வருது பாருங்க. சுத்தில அந்த வியூ தெரியுது பாருங்க. எங்க இருந்து கடலுக்கு இருந்து பார்த்தா, விவேகானந்தர் இருந்து பார்த்தா எப்படி வியூ தெரியுது பாருங்க. அவர் மாதிரி கிளம்பிட்டாரோ?
உங்களுக்கு டியூட்டி அந்த போட்ல.
அப்படியா?
ஆமா ஆமா, அங்க என்ன இருக்கு? அந்த போட்ல இறங்கி இந்த பெயிண்ட் மேல இறங்கணும்.
அந்த போட்ல டியூட்டியா?
அப்படின்னா கால் சூடாயிரும். நல்லா சூடு. ஓகே.
இனி மேலே போய் அடுத்த வீடியோவில் நம்ம விவேகானந்தர் பாறை, பாறையில் ஒரு பகவதி அம்மன் ஒற்றை காலில் தவம் புரிந்து அந்த காலடி தடம் இருக்கும். அது ரொம்ப ஃபேமஸானது. சுசீந்திரத்தில் உள்ள தாணுமாலய சுவாமியை திருமணம் செய்யணும்னு குமரி பகவதி ஒற்றை காலில் தவம் பண்ணாங்க. அந்த இது பார்க்கலாம்.
பெயிண்ட்ல பெயிண்ட்
விவேகானந்தர் தியான மண்டபம் பார்க்கலாம். இங்க இருந்து பார்க்க பாருங்க. அண்ணா போட்டு போகுது. அங்க பாருங்க, ஓவரால் வியூவை பாருங்க. ஒரு பக்கம் மலை தெரியுது, சர்ச்சு, பள்ளிவாசல் தெரியுது. எல்லாரும் ஒற்றுமையா வாழ்ற ஒரு இடம் தான் கன்னியாகுமரி. எல்லா மத மக்களும் எல்லா ஜாதியினரும் ஒற்றுமையா வாழ்ற ஒரு இடம். இங்க வந்து ஜாதி கலவரங்கள் எதுவுமே அதிகம் மற்ற மாவட்டங்களை மாதிரி நடக்கிறது இல்லை. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்களா இருப்பாங்க. தூரத்துல மலைகள் தெரியுது. இங்கேயும் பாருங்க, தூரத்துல ரொம்ப தூரத்துல அந்த காத்தாடி தெரியுது. அதுக்கப்புறம் அப்படியே பாருங்க, ஃபுல்லா கடல் தான். மூணு சந்திக்கிற இடம். யார் பேசுறாங்க? யாரோ பாக்குறாங்க.
ரொம்ப
இதை கட் பண்ணிடுங்க.
இல்லைன்னா அது இதான பிறகு அனுஷா ஃபோன்ல இருந்து கால் பண்ண சொல்லு.
கண்ணு தெரியல.
ஓய், கால் சூட இந்த வெள்ளையில நட, இந்த வெள்ளை இதுல நடக்கணும். என்ன வா, இங்க வா. அப்பா அப்பா.
அவளை போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும்.
இது லைவ்ல தான் இருக்கு. நான்
அவளை பார்த்துக்கிடுங்க சின்ன பிள்ளை. இங்க பாருங்க, இதுல இதுக்கு ஒயிட் பெயிண்ட்லாம் அடிச்சு விட்டுருக்காங்க.
இதெல்லாம் நடக்கும் வெயில்ல சூப்பரா இருக்கும்.
எதுக்குன்னா வெயில்ல வெயில் தெரியாம இருக்க. உண்மையிலே இந்த இடத்துல இப்போ மணி வந்து பத்தே முக்கால் ஆகுது. ஆன பிறகு வெயில் வந்து ரொம்ப தெரியல. காரணம் வந்து ஒண்ணு வந்து கடல் காற்று, இன்னொன்று இந்த ஒயிட் பெயிண்ட் அடிச்சிருக்கனால இதுல நிக்கிறது சூடே தெரியல. நான் போட்டு பாருங்க, இங்க பார்த்த மக்கள்லாம் போட்ல ஏறுறாங்க. இந்த போட்டுக்கு பேர் விவேகானந்தா. விவேகானந்தா போட்டிருக்கா, விவேகானந்தா. எல்லாரும் ஏறுறாங்க. அலைய பாருங்க, இந்த திருவள்ளுவர் இருக்க பாறையில இந்த அலை போய் எப்படி மோதுது பாருங்க. அலை மோது. சுனாமி நேரத்துல திருவள்ளுவர் உயரத்துக்கு, திருவள்ளுவர் சிலை உயரத்துக்கு சுனாமி அலை எழுந்த எழுந்ததா தான் சொன்னாங்க. எழும்பி வந்து தான் அழிச்சது. கன்னியாகுமரியில எல்லா இடமும் கொஞ்சம் நின்ன மக்கள் எல்லாம் நிறைய பேர் கடலுக்கு போயிட்டாங்க. நிறைய அழிவெல்லாம் இருந்தது. ஆனா அந்த பகவதியம்மன் கோயில் கடற்கரையில இருந்த பிறகும் எந்த ஒரு சேதமும் இல்லாம இருந்தது. இதுல இருந்து பாருங்க, இந்த இந்த பாலம், கண்ணாடி பாலம் தான் இருக்கு, தெரியுது. திருவள்ளுவர் திருவள்ளுவர் ரொம்ப கம்பீரமா நின்றுட்டு இருக்காரு கடலுக்குள்ள. சும்மா திருவள்ளுவர்னா சும்மாவா நமக்கு? எப்படி முப்பால முப்பால்ல அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால், முப்பால்லையும் எத்தனை ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்லையும் அவர் எவ்வளவு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அவருக்குள்ள எந்த இதுவும் யாரும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு தலைப்புலையும் எப்படிலாம் சொல்லியிருக்காரு அவரு. இனி சிலைக்குள்ளேயே போகலான்னு தான் நினைக்கிறேன். போய் பார்ப்போம். இங்க பாருங்க, இங்க தெரிகிறது வந்து விவேகானந்தா நினைவாலயம். இந்த அலை அலையில மோதுறது பாருங்க. அங்க ஒரு காவி கொடி பறக்குது. இங்க பாருங்க, அலை எப்படி ஆக்ரோஷமா அந்த பாறைகள்ல பாருங்க மோதுறது எத்த அப்படியே அழகா மோதுது கடலுக்குள்ள. என்ன அழகா தெரியுது. நிலம் அது மீனா இல்ல பாசியா, கடல் பாசியான்னு தெரியல. அதுல எல்லாம் கண்ணுக்கு தெரியுது வித்தியாசமா. கடல் இதுல எல்லாம் எவ்வளவு ஆழம் அதெல்லாம் தெரியல. ஆனா அந்த காலத்துல அவரு போட்டு எல்லாம் கிடையாது. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல, பத்தொன்பதுல ஆமா பத்தொன்பதாம் நூற்றாண்டுன்னு நினைக்கிறேன். அப்பதான் விவேகானந்தர் வந்து இவ்வளவு இடம், இது ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், ரெண்டு கடல்ல இருந்து கரை இவ்வளவு தூரம் நீந்தியே வருவாராம். வந்து இந்த பாறையில இருந்து உச்சி வெயில்ல உட்கார்ந்து தியானம் பண்ணுவாராம். அதனாலதான் அந்த பாலத்துக்கு அவ்வளவு இந்த இதுக்கு.
ராக்குக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்க காரணம் தான் அந்த ராக்கு. அங்கங்கே பாருங்க, அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெளி இருக்கு, சின்ன படிச்சிருக்காங்க. இல்லைன்னா இங்க நான் போட்டு பாருங்க, மக்களெல்லாம் அழைச்சிட்டு பார்த்த மக்களெல்லாம் கூட்டிட்டு நாங்கள் போகுது, கரை நோக்கி போகுது, கரை நோக்கி பயணம். எனக்கு டிக்கெட்லாம் பற்றி டிக்கெட்டெல்லாம் என்ன விவரம் என்ன ஏதுன்னு கிளியராக தெரில, அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் அந்த திருவள்ளுவர் சிலைக்கு போகிறதையும் இதெல்லாம் காமிக்கிறேன். கடற்கரையில் நிற்கிறதே கடல் ஒரு கொஞ்சம் கூட சூடு தெரியல, வெயில் நல்லா தகிக்கிற வெயில் தான் இருக்குது. ஆனால் அந்த கடல் காற்று வந்து மேலே தழுவும் பொழுது அப்படி ரொம்ப தெரியல. ஒன்று இரண்டு கடல் பறவைகள் மட்டும் மேலே பறந்துட்டு இருக்கு. கடல் பறவைகளும் ஒன்று இருக்கும் நிறைய போல, மீன் பிடிச்சி சாப்பிட்றதுக்காக. ஒன்று இரண்டு பறவைகள் மேலே பறந்துட்டு இருக்கு. ரெண்டு சின்ன குருவிகள்லாம் கூட அங்கே பறக்குது. சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம்.